எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி துணியில் ஒட்டாமல் வர்றதுக்கு எந்த மாதிரியான டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட ப்ரௌனியை எந்த விதமான பேமெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த குரூப்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவுக்கு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி மாவு ரெடியாக இருக்குது. நம்ம இட்லி ஊற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் ரெடியாக வச்சுருக்கேன். ஹீட் ஆகிட்டுருக்கு. அந்த தண்ணியிலே வந்து இட்லி துணியை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இட்லி தட்டில் துணி வந்து வச்சுருக்கேன். இந்த துணி பார்த்திங்கன்னா காடா துணின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வெளியிலலாம் ஷாப்லலாம் கிடைக்கும். இந்த காடா துணியில் பார்த்திங்கன்னா இட்லி ஒட்டவே ஒட்டாது. அந்த துணியை நல்லா அலசிட்டு நல்லா இறுக்கி பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா அந்த கார்னர்லலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக் அடிச்சிருக்கும். துணி பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் போட்டுட்டு இப்படி கை வச்சு இப்படி குழி பறிப்போம். அப்படி வச்சாலுமே பார்த்திங்கன்னா இட்லி வந்து கரெக்டாக ஒரு ஷேப் வராமல் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி துணி போட்டு வச்சுருக்க அந்த தட்டுக்கு கீழே ஒரு பெரிய தட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அந்த இட்லி துணி மேலே நல்லா இப்படி லைட்டாக தெளித்து கொடுத்துருங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இட்லி தட்டில் அப்படியே அந்த இட்லி எப்படி ஊற்றணுமோ அந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த டெக்னிக் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இட்லி கடை வச்சுருக்கவங்கலாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது இல்லாமல் பாட்டிலாம் பார்த்திங்கன்னா இந்த டெக்னிக் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட இட்லி பார்த்திங்கன்னா கரெக்டாக ரொம்ப சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா மாவை வந்து நம்ம ஒரு கரண்டியில் எடுக்கும் போது ஒரு கரண்டி மாவை ஃபுல்லாகவே ஒரு குழியில் வந்து சேர்த்துருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் கரண்டி ஊற்றிட்டு அப்புறம் திரும்ப இன்னொரு ஆஃப் கரண்டி எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரி போடாதீங்க. ஒரு கரண்டி மாவை அப்படியே எடுத்து ஒரு குழி ஃபுல்லாக சேர்த்துருங்க. இந்த மெத்தடில் பண்ணும்போது நமக்கு இட்லியோட ஷேப் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லியுமே வந்து அந்த துணியில் வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதே மெத்தடில் நான் அடுத்த தட்டுக்குமே உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். நார்மலாக நம்ம இட்லி தட்டில் அந்த இட்லி துணியை வந்து போட்டுட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அதே மெத்தடு தான். தண்ணி வந்து நம்ம டம்ளரில் வச்சு தண்ணி தெளித்தோம். இப்போ இந்த மெத்தடுக்கு பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே பைப்பில் வர தண்ணியை நம்ம அந்த இட்லி துணியில் வந்து டேரெக்டாகவே அந்த இட்லி தட்டில் காமிச்சிட்டோன்னா பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அந்த இட்லி குழி அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஷேப் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா நம்ம மாவை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கு. கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த இட்லி பிளேட்டை வந்து வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கும். நீங்கள் அதிகமான டைம் வச்சுட்டாலுமே இட்லி வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டான மீடியமான ஃப்ளேமில் வச்சு இட்லி வந்து வேக வைக்கலாம்.
இட்லி வேகிற டைம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 நிமிஷம் தான். அதுக்கு அதிகமாக வெந்தாலும் குழஞ்சிரும். கம்மியாக நம்ம டைம் வச்சுட்டாலுமே பார்த்திங்கன்னா இட்லி வந்து ஒரு மாதிரி வெம்மப்பட்ட மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமான ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி வச்சு இட்லி வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் நம்மளோட இட்லி வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்கிறத பாருங்கள். அந்த துணியில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றிருக்கோம். அதனால் துணியில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. அதுவும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற துணி பார்த்திங்கன்னா காடா துணி. இந்த துணி யூஸ் பண்ணாலுமே இட்லி வந்து இட்லி தட்டில் ஒட்டாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சவங்களா இருந்தால் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இட்லி சுடும் போது இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்மளோட கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு பேமெண்ட்டுமே இல்லாமல் நம்மளோட ப்ரௌனியை நீங்கள் டேஸ்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த கிவ்அவேல ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.